நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் இதுவரை மனிதர்கள் தோண்டினதிலே மிகவும் ஆழமான borewell துளை. இது russia ல இருக்கிற பெஜென்சிங்கிற இடத்துல தான் இருக்கு. இந்த போர்வெல்லோட அகலம் வெறும் 9 இன்ச்சஸ் தான். ஆனா இதோட ஆழம் 12,262 மீட்டர்ஸ். அதாவது தரையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவுக்கு பூமியில போர் போட்டிருக்காங்க. இதோட பேரு கோலா சூப்பர் டீப் போர்ஹோல். இது எதுக்காக தோண்ட ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தா, அமெரிக்காவுக்கும் russia வுக்கும் இடையில நடந்த சண்டையில யாரு பெரிய ஆள்னு காமிக்க ரெண்டு நாடும் சயின்டிபிக் ட்ரில்லிங்கிற இந்த திட்டத்தை கையில் எடுத்தாங்க. அதாவது யாரு ரொம்ப ஆழமான borewell துளை போடுறாங்க அப்படிங்கிறதான் இந்த போட்டி. ஆனா அமெரிக்கா ஒரு சில பொருளாதார பின்னடைவுனால இந்த திட்டத்தை கைவிட்டுறாங்க. ஆனா russia இதை தொடர்ந்து செய்றாங்க. 1970ல ஆரம்பிச்ச இந்த ட்ரில்லிங்கை 1994 வரைக்கும் கிட்டத்தட்ட 12,262 மீட்டர் ஆழம் வரைக்கும் பூமியில தொலை போட்டிருக்காங்க. ஆனா அவ்வளவு ஆழத்துக்கு அப்புறம் ஏற்பட்ட கடுமையான வெப்பத்தினால russia வும் இந்த திட்டத்தை கைவிட்டுறாங்க. இந்த கோலா சூப்பர் டீப் போர்கோல்ங்கிறது நம்ம பூமியில எவ்வளவு ஆழத்துக்கு போயிருக்குன்னா, உதாரணத்துக்கு நம்ம பூமி தான் இந்த ஆப்பிள்னு வச்சுக்கோங்க. இந்த கோலா சூப்பர் டீப்ங்கிறது இந்த ஆப்பிளோட மேல் பகுதியை கூட இன்னும் தாண்டலைங்கிறது தான் உண்மை.